தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் எந்த பிரச்சனையில் இருந்தும் ஓடி ஒளிபவனல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு தெரிவித்துள்ளார் சட்டப்பேரவையில் நேரமில்லா நேரத்தில் கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் விவகாரம் குறித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசினார்கள் இதற்கு பதிலளித்து பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் உள்துறையை கவனிப்பவன் என்ற முறையில் மட்டுமல்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் எந்த பிரச்சினையில் இருந்தும் ஓடி ஒளிபவன் அல்ல நான் என கூறினார் மேலும் பொறுப்பை உணர்ந்ததால்தான் பொறுப்புடன் பதில் கொண்டிருப்பதாக கூறிய அவர் எடுத்த நடவடிக்கைகளையும் பட்டியலிடப்பட்டுள்ளதாகவும் குற்றவாளிகளை கைது செய்துவிட்டுதான் பதில் அளித்திருப்பதாகவும் குறிப்பிட்டார் திறந்த மனத்தோடு இரும்பு கொண்டு குற்றம் புரிந்தவர்களை அடக்கி வருவதாக கூறிய அவர் எதிர்கட்சி ஆட்சியில் இருந்த காலத்தில் விவகாரத்தில் அமைச்சர்கள் உயர் காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டது விசாரிக்கப்பட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்திலும் இருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடவில்லை எனவும் சுட்டிக்காட்டினார் அதிமுக ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்கள் பற்றிய பட்டியல் தன்னுடைய கையில் இருப்பதாக கூறிய அவர் அதையெல்லாம் வைத்து அரசியல் பேச விரும்பவில்லை என்றும் துயரம் மிகுந்த இந்த சம்பவத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம் என கேட்டுக்கொண்டார் அதேபோல் சமூக விரோத சக்திகளிடம் இருந்து மக்களை காக்க எந்தவிதமான கடுமையான நடவடிக்கைகளையும் எடுப்பேன் எனவும் முதலமைச்சர் உறுதியளித்தார் ஓடி ஒலி நல்ல பொறுப்பை உணர்ந்துதான் பொறுப்போடு பதிலளித்துக் கொண்டிருக்கிறேன் நான் இன்னும் எதிர்கட்சி தலைவர் அவர்களை செய்யாமல் அவைக்குள் தன் கருத்துக்களை பதிவு செய்திருக்கலாம் ஆனால் ஏனோ அதனை செய்யாமல் இது போன்ற ஒரு முக்கியமான பிரச்சனைகளிலும் அரசியல் காரணங்களுக்காக கட்சியினரோடு வெளியே சென்று விட்டார் அவருக்கும் சேர்த்தே நான் பின்வரும் விவரங்களை தங்கள் வாயிலாக இந்த பேரவைக்கு தெரிவிக்க விரும்புகிறேன் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தை சார்ந்த நாற்பத்தி ஏழு நபர்கள் மெத்தனால் கலந்த காரணத்தினால் உயிரிழந்த மிகவும் துயரமான சம்பவம் அது குறித்து உங்களைப் போலவே நானும் மிகுந்த வேதனையும் வருத்தமும் அடைகிறேன் இந்த சம்பவம் தொடர்பாக கோவிந்தராஜ் என்கிற கண்ணுக்குட்டியின்பவர் காவல்துறையினரால் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் அவரிடமிருந்து இருநூறு லிட்டர் மெத்தனால் சாராயம் கைப்பற்றப்பட்டுள்ளது மேலே இந்த சம்பவத்தை தொடர்புடைய மூன்று நபர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் புதுச்சேரியிலிருந்து இருந்து மெத்தனால் கொண்டு வரப்பட்டுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது இவர்களோடு தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களையும் பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்துவோம் இந்த சம்பவம் பற்றிய தகவல் எனக்கு தெரிந்தவுடன் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரான மாண்புமிகு திரு ஏவா வேலு மற்றும் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் ஆகியோரை உடனடியாக கள்ளக்குறிச்சி மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வரும் நபர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு உத்தரவிட்டேன் இருபதாம் தேதி காலையில ஆய்வுக் கூட்டத்தை உயரதிகாரிகளோடு நடத்தினேன் அதனை அடுத்து அமைச்சர்கள் ஏவாவேலு உதயநிதி மா சுப்பிரமணியன் ஆகிய மூவரையும் மீண்டும் கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பி வைத்தேன் அமைச்சர்கள் மட்டுமல்லாமல் உள்துறை செயலாளரையும் டிஜிபி யையும் நேரில் செல்ல உத்தரவிட்டிருந்தேன் அவர்களை இரண்டொரு நாளில் விசாரணை அறிக்கையை கொடுக்க சொல்லியிருக்கிறேன் அந்த அறிக்கை கிடைத்ததும் அதன் மீதான நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவேன் என உறுதி அளிக்கிறேன் வேதனையை அழைத்துள்ள இந்த துயர சம்பவத்திற்கு பொறுப்பாளர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதை தாங்கள் நன்கு அறிவீர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் உடனடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டார் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தற்காலிக பணியிட நீக்கம் செய்யப்பட்டார் மதுவிலக்கு அமலாக்க பிரிவை சார்ந்த காவல்துறை கண்காணிப்பாளர் கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்நிலை ஆய்வாளர் திருக்கோவிலூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்நிலை ஆய்வாளர் திருக்கோவிலூர் உதவி காவல் ஆய்வாளர் திருக்கோவிலூர் சட்டம் ஒழுங்கு காவல்நிலை ஆய்வாளர் உதவி ஆய்வாளர் காவல்நிலை எழுத்தர் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் திருக்கோவிலூர் காவல் நிலைய துணை கண்காணிப்பாளர் ஆகியோரும் தற்காலிக பணியிட நீக்கம் செய்யப்பட்டனர் மதுவிலக்கு விளக்கு பிரிவு கூடுதல் தலைமை இயக்குனர் மற்றும் மதுவிலக்கு விளக்கு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் மாற்றப்பட்டு காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளனர் இந்த வழக்கினை உடனடியாக சிபிசிஐடி வசம் ஒப்படைக்க உத்தரவிட்டேன் அண்டை மாநிலத்தில் உற்பத்தி செய்யப்படும் மெத்தனால் சட்டவிரோதமாக கள்ளத்தனமாக முறையிலே நம் மாநிலத்திற்குள் வரப்பட்டு இதுபோன்ற சம்பவங்களுக்கு காரணமாக அமைந்துவிடுகிறது இந்த அரசானது கள்ளச்சாராயத்துக்கு அறவே ஒழிப்பதற்கு மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து வரும் நிலையில் இதுபோன்ற சில விரும்பத்தகாத நிகழ்வு ஏற்படுவது மிகவும் வேதனைக்குரியது இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் இந்த அரசு செய்யும் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அவர்கள் எதிர்கால நலனை கருத்திலே கொண்டு ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதியோடு பின்வரும் நிவாரணங்கள் கூடுதலாக வழங்கப்படும் பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளின் இடப்படைப்பு வரையிலான கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும் பெற்றோர் இருவரையும் இழந்து ஆதரவின்றி தவிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாவலர் பராமரிப்பு வளர அவர்கள் பதினெட்டு வயது நிறைவடையும் வரை மாத பராமரிப்பு தொகையாக தலா ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் உடனடி நிவாரணத் தொகையாக அவர்களின் பெயரில் தலா ஐந்து லட்சம் ரூபாய் பைப்பு தொகையில் வைக்கப்படும் அவர்கள் பதினெட்டு வயது பூஜை அடைந்தவுடன் அந்த தொகை வட்டியோடு அவர்களுக்கு வழங்கப்படும் பெற்றோர் இருவரில் ஒருவரை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அரசின் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் முன்னுரிமை வழங்கப்படும் கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து ஒரு விரிவான விசாரணை மேற்கொள்ள ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நிதியரசர் திரு கோகுல்தாஸ் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைச்சிடவும் உத்தரவிடப்பட்டுள்ளது உள்துறையை நினைப்பவன் என்ற முறையில் மட்டுமல்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் இந்த பிரச்சனையில் இருந்து நான் ஓடி ஒளிவப்பன் அல்ல பொறுப்பை உணர்ந்து தான் பொறுப்போடு பதிலளித்து கொண்டிருக்கிறேன் எடுத்த நடவடிக்கைகளையும் பட்டியலிட்டிருக்கிறேன் குற்றவாளிகளை கைது செய்து செய்துவிட்டு தான் உங்களுக்கு பதிலளித்திருக்கிறேன் திறந்த மனதோடு இரும்புக்கரங்குண்டு குற்றம் புரிந்தவர்கள் அடக்கி வருகிறேன் எதிர்கட்சி ஆட்சியில் இருந்த காலத்தில் ஓலைப் பொருள் விவாதத்தில் அமைச்சர்கள் உயர்காவல்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு விசாரிக்கப்பட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்திலும் இருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் மறந்துவிடவில்லை அதிமுக ஆட்சியால் ஏற்பட்ட மரணங்கள் பற்றிய பட்டியல் என் கையில் இருக்கிறது அதையெல்லாம் அரசியல் நான் விரும்பவில்லை என்னை பொறுத்தவரை சமூக விரோத சக்தியிடமிருந்து மக்களை காக்க எந்த விதமான கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பேன் என உறுதி அளிக்கிறேன்